ஏ ஓன் துடைவே தட்டிட்டு அட மூட்டை பூச்சி இருக்கிற ரத்தத்தையும் நமக்கு தான் ஏ குரூப் ரத்தம் பி குரூப் ரத்தம் மாத்தி கொடுத்தா செத்து போயிடுவோம் மூட்டை பூச்சிக்கு எல்லா குரூப் ரத்தமும் சேரும் அது ஒருத்தரை கடிச்சு ரத்தம் இல்லாம ஏமாந்து திரும்பி வந்துச்சுன்னா அது இவர்கிட்ட தான் நான் சாதாரண கைதியா உள்ள வந்திருக்கேன் என்ன தூக்கு கைதியா மாத்திடாதீங்க சும்மா என்ன நீ சங்கீத தரசிக்கு தெரியாத ஞான சூனியமா இருக்க ஆமா இவர் பெரிய எஸ்பி பாலசுப்ரமணியம் இளையராஜா இன்னிசி மலைய காதல அள்ளி ஊத்துறாரு உங்களுக்கு எல்லாம் தொண்டையாடா அந்த வர்றாரு அவருக்கு இருக்கிறது தொண்டை அவரு பாடுறது பாட்டு அருண் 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 நீ வெளியே போய் பாடும்போது நான் உள்ள வந்துடுறேன் நீ உள்ள வரும்போது நான் வெளியே போயிடுறேன் எப்படி இருக்குது பாத்தியா நம்ம சந்திப்பு கவலைப்படாத பாட்டை வச்சு ஒரு படமே எடுத்துறேன் எல்லாம் பக்கத்து ரூமில் தான் இருக்காங்க அவங்க ரிலீஸ் ஆகிற நம்ம படம் எடுக்கலாம் ஒண்ண வச்சு போட்டா கூட எடுக்க முடியாதியா அந்த மாதிரி என் குழந்தைய காப்பாத்துங்க தம்பி மாரே, என் குழந்தையை காப்பாத்துங்க அண்ணா மாரே, என் குழந்தையை காப்பாத்துங்க தம்பி மாரே, என் குழந்தையை காப்பாத்துங்க தம்பி மாரே, என் கொழுந்தே காப்பாத்துங்க அண்ணா மாரே, என் கொழுந்தே காப்பாத்துங்க தம்பி மாரே, என் கொழுந்தே என்னடா ஜெயிலுக்கு போய்ட்டு வந்து நிக்கிறிய வெக்கமா இல்ல இங்க பாருடா நானும் உங்க அம்மாவும் போக முடியாத கோயிலுக்கெல்லாம் கடன் வாங்கி செலவு பண்ணி போயிட்டு வந்து உன்னை பெத்தோம் கடன் தொல்லை தாங்க முடியாம

என்ன அழுகிறயா? இப்ப அழதே என்ன பண்றது இந்த அழுகையை ஒவ்வொரு நைனாவும் கல்யாணத்துக்கு முன்னால எழድርக்கணும். அட்லீஸ்ட் புள்ள பெத்துறதுக்கு முன்னால அழுது இருக்கணும் நைனா. ஏய்! உனக்கு எனக்கு இவ்வளவு தூரம் ஆனதக்கப்புறம் நீ எனக்கு புள்ளை இல்ல நான் உனக்கு அப்பனம் இல்ல. போடா வெளிய ஐஜலகா ஐ ஐயா ஐ ஐயா ஐ ஐயா. அளை என்னடா வலைகிறே? உங்க இஷ்டத்துக்கு புள்ளைய பெத்துவீங்க. உங்களுக்கு வெறுப்பு வரும்போதெல்லாம் நான் உனக்கு அப்ப இல்ல போடா வெளிய앰ப்பீங்க. அப்புறம் இந்த புள்ளைய 나ੜ காப்பாத்தணும் போட்டாலும் காப்பாத்துறதுக்கு இழிச்சவா நாடு பாருக்கு நான் தூக்கமாட்டிட்டு தொங்கணும் நான் தான் தூக்கமாட்டிட்டு தொங்கணும் சொல்லாத இது அவசியமா

அவங்கள கோயிலுக்கு போய் ஒரு வழியை காட்டு நமஸ்காரம் சாமி இந்த கோவிலுக்கு செலவெல்லாம் யாரு கவனிச்சுக்கிறாங்க ஏதோ ஆண்டா பாரத்தை போட்டு நான் தான் செய்கிறேன் அது ஜனங்க காணிக்கையா கொண்டுக்கிட்டு வந்து உண்டியல்ல போடுறாங்க அப்போ உண்டியில நீங்களே தான் உடைச்சு செலவு காசு எடுத்துக்கிறீங்களா ஆமா நீங்களே உடைக்கிறதுக்கு எதுக்கு உண்டியில சீல் வச்சிருக்கீங்க வேற யாராவது உடைச்சிட கூடாது பாரு சாப்பாட்டுக்கு என்ன பண்றீங்க இதுல இருந்தா எடுத்து வைத்த கழுவிக்கிறேன் உண்டியில என்ன கார்ப்பரேஷன் பைப்பா இந்த பூவும் புஷ்பமும் வாங்கினது போக பூவும் புஷ்பமா ரெண்டும் வேற வேறையா சரி மிச்சத்தை என்ன பண்றீங்க என்ன மிச்சம் இருக்க போகுது ஏதோ இருக்கிற மிச்சத்தை வச்சு அசோக் நகர்ல ஒரு வீடு வாங்கியிருக்கேன்

இனிமே நீ இங்க வர இல்லை அங்கேயே ஒரு பிரான்ச் ஓபன் பண்றேன் நீ அங்கேயே சாமி கும்பிட்டு போட்டுங்க <muchas> தேங்க்ஸ் <muchas> <muchas>

வண்டிய இருந்து நிக்க சொன்னாரு இறங்கினாரு ஓடு நாம அவசரப்பட்டு ஒரு நல்லவளை பிடிச்சிட்டு வந்துட்டோம்

அவனே அசர் அளவுக்கு ஒரு ஐட்டம் கைவசம் வச்சிருக்க அனு பல்லவி பல்லவி சரணம் தமிழரசன் குடும்ப வக்கீல் உங்களை பார்க்கணும்னு சொன்னாரு மேல அனுப்பிட்டுங்களா என்னது என்ன சார் இது வக்கீலா ஐயோ இருபது வருஷம் கழிச்சு பார்க்க போறாரு எப்படி இருக்கீங்க எப்படி வளர்ந்துருக்கீங்கன்னு அவர் பார்க்க வேணாமா அது சரி சார் ஆனா அவங்க இங்கிலீஷ்ல கண்ணா பின்னால ஏதாவது கேட்டுட்டாங்கன்னா நமக்கு ஏபிசி கூட்ட ஒன்னும் தெரியாதே சார் அது இவருக்கு போதுமே என்னமோ தெரியாது சார் என் வரல கலங்குது

ఫలియర్ యుర్ ఫా మై సెల్ఫ్ వెరీ గుడ్ ఫ్రెండ్స్ దైల్డ్ హుడ్ యుస్ ఆర్డన ఫ్యాక్టరీ హార్డ్ వర్క్ సిన్సిరి డెడికేషన్ You know, yeah, you know, it's a certain time man. So, this line making, but bad. and very to very comfortable. This we're making, and, and very bad, but it's, it's, it's very, very, qualified, and but not to and we have to make very, very, and is a very And sit down. Oh my nice English American speech language top in America. Yes. இந்த செக் புக்கில் கொஞ்சம் கையெழுத்து போடுறீங்களா சட்கா ஆமா தேர்ட்டி லேக்ஸ் ஃபிஃப்டி தௌசண்ட் ரூபீஸ் லாயர் தி கோசல் வேணாங்க நான் தமிழ்லேயே சொல்லிடுறேன் முப்பது லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய்கள் இதெல்லாம் எதுக்கு பணத்தையே கையில தொடாம வளர்ந்துட்டீங்க உங்களுக்கு இப்படி இதெல்லாம் தெரியும் இது இந்த மாசம் நீங்க கொடுக்க வேண்டிய சம்பள பணம் கம்பெனியில வேலை செய்யறவங்களுக்கு இருபது லட்சத்தி பதிமூணாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபா எலக்ட்ரிசிட்டி பில்லு ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரத்தி பெட்ரோல் செலவு நாலு மற்ற இதர சார் அப்புறம் எழுபத்தி ரெண்டு கோடியே தொண்ணூத்தோரு லட்சத்தி இருபத்தாறாயிரத்தி நானூத்தி பதினெட்டு ரூபாய் உங்க பிரைவேட் ஷேர் பிசினஸ்ல இருக்கு முப்பத்தி ஆறு கோடியே நாற்பத்தஞ்சு லட்சத்தி நாற்பத்திரத்தி நானூத்தி பதினெட்டு ரூபாய் உங்க எஸ்டேட் அக்கௌண்ட் ஷேர்ல இருக்கு

அவரை எட்டனா கக்கூசு போட வச்சிருச்சு என்ன ஒண்ணு ஐயோ எங்க பாருங்க இப்பட புடா வாங்க எப்ப

உடவையும் நல்லா இருக்கணும் நீ கேட்ட வேலையிலே ஜீன்ஸ் சத்தியமா சொல்ற இதை விட கம்மியா உனக்கு உலகத்துல போட்டு மாறியா புடிங்க

நம்ம வீட்டுக்கா இந்த இந்தியாவில கிடைக்க சான்சே இல்ல இதுக்கு முன்னால இருந்த டிரைவரை நம்ம போட்டு அடிச்ச அடி ஊர் பூரா பப்ளிசிட்டி ஆயி போச்சு ஏடா புள்ள மேல கை போட்டுருக்கா அவன சும்மா விட்டா சொல்றிய அவன் தான் தெரியாம கைப்பட்டுச்சுன்னு சொன்னான் அதையும் மீறி நம்ம அடிச்சது வாஸ்தவம் தான் அது நம்ம வீட்டோட குணம் அவனாவது ஒரு ஹாஸ்பிடல்ல படுத்து கட்டு போட்டு ஒழுங்கா ஓடி போயிருக்கலாம் ஊர்ல இருக்கிற ஹாஸ்பிடல்ல படுத்து பிறண்டு பேரை கெடுத்ததும் இல்லாம புத்தூர் வரைக்கும் உருட்டே போய் கட்டு போட்டு நம்ம வீட்டோட புகழ அப்படி பில்டப் பண்ணி பரப்பியிருக்கான்

பாட்டி மாத்திரபடி மாத்திரையை குடுத்தா கெழவிங்க இழுத்துட்டு கிடப்பா அழக குடுக்காம விட்டா மண்டைய போட்டு வால முடிய மாட்டியா பாட்டி கையில சள்ளி காசு இல்ல இந்த நேரத்துல மண்டைய போட்டுரும் அது இதுன்னு போல சாப்பிடு ஏன்டா மண்டைய போட்டா காரியம் செய்ய கூட அவங்ககிட்ட காசு இல்ல இருக்கு நிறைய இருக்கு எல்லாத்தையும் ஒரு பானையில போட்டு மூடி வீட்டுக்கு பின்னாடி புதைச்சு வச்சிருக்க அப்பா அதுல இருந்து கொஞ்சம் எடுத்து எங்களுக்கு செலவு பண்ணே கிளவி காலையில எரிச்சற கெளப்பாரு சாப்பிடு ஏன்டா

எனக்கே நாலு நாளா வெளிக்கு வரா வயதெல்லாம் எட்டிக்கிட்டு இப்ப இந்த மரத்தை குடுத்திருக்கிறேன் நான் எப்படா தேவாலிக்கு போறேன் அப்ப யாருக்கு பேதி கோவாலு அப்பா பேதி எனக்கு தாண்டா புடுங்கு புடுங்கு புடுங்குது ஓ பேதி புடுங்குதுன்னா ஒரு இடத்துல அடங்கி உடைக்க கிடக்க வேண்டியதானே எதுக்கு இப்படி சுத்திட்டு இருக்கீங்க அடங்கி உடங்கி ரெண்டு நாளா அந்த கக்கத்துக்குள்ள வேண்டாம் கிடைக்கிறேன் அந்த மருந்து எனக்கு இருந்ததெல்லாம் அப்பா காலி பண்ணிட்டாரு சரி சரி நான் கடைக்கு போய் வேற வாங்கிட்டு வந்துடுறேன் போட்டு கொடுங்க போகும்போது ஒரு யானை அடிச்சுட்டா சார் யானை ஆட்டோ சாரி மூணை அடிச்சுட்டா அது கட்டுங்க ஒரு டிரைவர் அவன் போய் ரொம்ப நாள் ஆச்சு வேலை விட்டு குறைச்சு விட்டீங்களா இல்ல வண்டியை தூக்கிட்டு போயிட்டா என்னைய வண்டி தூக்கிட்டு போயிட்டா சிரிச்சிட்டு சொல்றீங்க போலீஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதான எதுக்கு